சிவம் சிவம் நாராயணம். எல்லாம் வல்ல வைகுண்ட பரம்பொருளின் பாதம் பணிந்து இன்றைய பதிவாக அருள்நூலின் தொடர்ச்சியை காண்போம் சான்றோர்களே. தலையில் சீபமுறைந்து வடதிசை முகமாக தவத்தில் இருக்கலாச்சே சிவனே ஐயா. அம்புவியில் விளையும் பண்டம் பாராமலே அறைக்குள் இருக்கலானேன் சிவனே ஐயா. வருடி இருப்பதாலே மருத்துவாழ் மலையில் மருந்தும் வளரலாச்சே சிவனே ஐயா. கிளமோனி தானுமிப்போ முடிப்பு பகர்ந்து கிழித்து மூடியலாச்சே சிவனே ஐயா. மெத்தவும் நாளாச்சே பொத்தியை கையை சேர்த்து விரித்த சடையுடனே சிவனே ஐயா. இதனுடைய விளக்கமாக சான்றோர்கள் எழுதியிருக்க புத்தகத்திலிருந்து பார்ப்போம் சான்றோர்களை. தவம்தான் இலகி தான் வந்தாலே மூவர்களும் முறைமை மிகத் தவறி தேவர்களும் தியங்கி மிகதான் புரள கைலைவரம் பழிந்து கட்டு மிக பிதனால் சிவபெருமான் முதல் மௌனமாக இருந்துவிட்டார். எம்பெருமான் சுவாமி தோப்பிலே வடக்கு வாசலிலே 6 வருடம் தவம் புரியும் போது எப்படி இருந்தார்? பொருதி சதமாய் புண்ணியனார் தானிருந்து உறுதியுடன் ஐயா முகம் சோதிக்கலுற்றார். வல்லாத்தான் வைகுண்டர் வடக்கு வாசலில் வந்திருந்து 4448 கொடுநோயினையும் மண் தண்ணீரால் தர்மமாகவே தீர்த்தார். மேலும் கலிநீசன் மாநிலத்தில் கால் வைத்த அன்று முதல் சலிவாகி என்மேல் தண்ணீர் அறியாது என்னை அறியேன், லட்சுமியை நான் அறியேன், வண்ணத்து பிழை அறியேன், மறுபுடவை தான் அறியேன், மெத்தை அறியேன், மேவும் சொகுசறியேன், ஒத்ததைப் போலானேன், உட்கார்ந்திருக்கறியேன், இத்தனைகள் தான் அறிய எண்ணமது நான் அறியேன் என்று சொன்ன எம்பெருமாள் காணிக்கை, கைக்கூலி, காவடி, பூஜை, புனஸ்காரம் எதுவும் வேண்டாம் என்றார். ஐயா அறிந்த மக்கள் பல ஜாதி மக்கள் முதல் ஐயாவை பணிந்து அருள் பெற்றனர்.
பாலனைப் போல் காட்டி, 16உடன் காட்டி, நாலுரண்டு காட்டி வந்த கிளமுனியான எம்பெருமான் சாம்பசிவ கோலம், சாருமஞ்சனை கோலம், ஆம்பகுர கோலம் என்றெல்லாம் வேஷம் எடுத்து இகனை நடத்துகிறார். அதாவது ஏகன் அநேகன் ஆகி அநேகன் ஏகன் ஆகிறார். இதில் இன்னொரு விரிவான விளக்கத்தையும் பார்க்க வேண்டும் சான்றோர்களே. ஐயா வருடி இருப்பதாலே, வருந்தி வருடிக்கொண்டு இருப்பதால் நமது பொத்தையடி சொல்லக்கூடிய பக்கத்திலே கன்னியாகுமரி போகக்கூடிய பாதையிலே மருத்துவாழ் மலை இருக்கிறது. அந்த மருத்துவாழ் மலையிலே ஐயா வருடி இருந்ததால் மருத்துவ மூலிகை செடிகள் வளரலாச்சே சிவனே ஐயா என்று பாடியிருக்கிறார். அப்பொழுது பாருங்கள் சான்றுள்ள மக்களை, இன்றைக்கும் தீராத கொடிய பெரிய நோய்கள் இருந்தால் அந்த மருத்துவாழ் மலையில் போய் இருந்து தவமிருந்து தியானம் செய்து நீங்கள் அங்கே கிடைக்கக்கூடிய மூலிகைகளை எடுத்து அதை எந்த நோய்க்கு எந்த மூலிகை சரியாகும் என்று தெரிந்து பார்த்து எடுத்து நீங்கள் உண்டீர்களானால் 4448 வியாதிகளும் தீரும். அப்படி ஐயா அறுதியிட்டு உறுதியிட்டு கூறுகிறார். இன்றைக்கி அது அந்த இடத்துல இருக்கிறது. அதனால் சான்றோர்கள் மக்களை, ஐயா சொன்னது பொய்யான வாக்கல்ல, மெய்யான வாக்கு. இது தர்மயுக வாழ்வு தரும் வாக்கு. ஆகையால் அனைத்து சான்றோர்கள் மக்களும் இதை அதிகமாக பகிருங்கள். அனைத்து மக்களுக்கும் சென்றடையட்டும். நல்லோர் காதுகளிலே இந்த செய்திகள் போய் சேரட்டும். ஐயா தவமிருந்த இடமாக இன்றைக்கு நல்லதொரு திருக்கோவிலாக அமைந்திருக்கக்கூடிய சுவாமி தோப்பிலே மக்கள் வந்து அந்த முத்திரிப்பதம் இட்டு ஐயாவை வணங்கி அருள் பெறச் செல்லட்டும். அதனால் அனைத்து மக்களும் இதை அதிகமாக பகிருங்கள். சான்றுள்ள மக்களிடம் அன்பாக பணிவாக வேண்டுகிறேன். ஐயா உண்டு.